வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலை தொடர்பில் அடுத்த 24 மணத்தியாலங்களுக்கு எச்சரிக்கை. மீண்டும் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடும் அபாயம். பெண் ஒருவர் கூட்டு பாலியல் வன்புணர்வு, இருவர் கைது. யாழில் பெருமளவு நிதி மோசடி, சந்தேக நபர் கைது. தென்கொரியாவில் தொடரும் கொந்தளிப்பு, ஜனாதிபதி அலுவலகத்தில் சோதனை. தொடர்வென விரிவான செய்திகள். வங்காள விரிகுடாவில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 24 மணத்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்டியதாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த தாழ்வு பகுதி தொடர்ந்தும் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் இன்று மற்றும் நாளைய தினம் மீனவ நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்தோடு நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதேவேளை காற்றின் வேகமானது மணத்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள் மின்சார மாஃபியா செயற்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார். நீர்மின் நிலையங்களுக்கு அருகில் உள்ள நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் போடப்பட்டுள்ளதுடன் நாட்டில் நிலக்கரி அதிகம் உள்ள இந்நாட்களில் இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை தொடர்பான தகவல்களை முன்வைப்பதற்காக கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரம் வாங்கும் தந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் இயங்கவில்லை எனவும் மின் வாரியத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் மின் மாஃபியா மீண்டும் தலை தூக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மின்கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாஃபியா பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் நீர் மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறனுள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வாங்குவது பெருமளவு விரயம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு மின்சார சபை அதிகாரிகள் செய்தால் அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் வறண்ட காலநிலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய சபையிடம் பணம் இருக்காது. அவ்வாறு ஏற்பட்டால் மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் உள்ள பெண்ணொருவரை ரப்பர் தோட்டத்தில் வைத்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் மேலும் சிலருடன் இணைந்து கடந்த 9ஆம் திகதி இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிரியல்ல பகுதியைச் சேர்ந்த 39 வயதான குறித்த பெண்ணை பலவந்தமாக கடத்திச் சென்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து நேற்றிரவு கைதான இருவரும் 21 மற்றும் 31 வயது மதிக்கத்தக்கவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கிரியல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தளபாடங்களை தருவதாக கூறி பெருமளவான நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 20,32,000 ரூபாய் பெறுமதியான தளபாடங்களை தருவதாக கூறி வவுனியாவில் உள்ள நபர் ஒருவரை ஏமாற்றி பணத்தினை பெற்றுக்கொண்டு விட்டு ஒரு மாத காலமாக தலைமறைவாக இருந்துள்ளார். இந்நிலையில் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கோண்டாவில் பகுதியில் வைத்து போலீஸ் விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தென்கொரியாவில் கடந்த வாரம் இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்திய ஜனாதிபதி யூன் சுக் யோலின் அலுவலகத்தை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். எனினும் அதன்போது ஜனாதிபதி அங்கிருக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரிய அரசியலில் ஒரு கொந்தளிப்பு நிலவுகின்ற நிலையில் இந்த சோதனையும் இடம்பெற்றுள்ளது. பதவி நீக்க வாக்கெடுப்பு மற்றும் பதவி விலக வேண்டும் என்று பலமுறை அழைப்பு விடுத்த போதிலும் பதவியில் இருந்து விலகுவதற்கு ஜனாதிபதி ஜூன் மறுத்து வருகின்றார். இந்நிலையில் அவர் மீது கிளர்ச்சி மற்றும் தேச துரோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இராணுவ சட்ட பிரகடனத்திற்கு பொறுப்பேற்ற நிலையில் கைது செய்யப்பட்ட நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் யூன் நேற்று இரவு காவலில் இருந்தபோது தவறான முடிவெடுக்க முயன்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எனினும் குறித்த சம்பவத்தின் போது அவர் அதிகாரிகளால் காப்பாற்றப்பட்டுள்ளார். குறுகிய கால இராணுவ சட்ட அறிவிப்பை அடுத்து ஜூனுக்கு நெருக்கமான பல அதிகாரிகளும் பதவி விலகியுள்ளனர்.